மாணிக்கம் தாகூர் ஜோதிமணிலாம் எம்பி ஆயிட்டாங்க. இனி வரவங்க எம்எல்ஏ ஆனா என்ன ஆகலனா என்ன, அதுல பங்கு வேணும் இதுல பங்கு வேணுங்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்த சீட்டே கொடுக்க கூடாது, நம்ம கொடுக்கவும் விடக்கூடாது. அதையும் மீறி கொடுத்தா அதுக்கு நம்ம ஆட்களை வச்சு வேலையை பார்த்துடணும். திமுகவின் மதுரை மாநகர மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் ஆன கோ தளபதியின் எழுச்சிமிக்க உரைதான் இது. மதுரையில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாளில் பங்கேற்று பேசிய கோ தளபதி, திமுக இல்லை என்றால் இந்தியா கூட்டணியே கிடையாது என்பதோடு காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் தொகுதிக்கு 3000 4000 ஓட்டுகள் மட்டுமே இருப்பதாகவும் பேசினார். பூத் கமிட்டி போடக்கூட ஆள் இல்லாத கட்சியான காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பேசுவதை கேட்கும் போது வேதனையாக இருப்பதாகவும் தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தினார். கூட்டணி குறித்தோ தொகுதி குறித்தோ பொதுவெளியில் பேசக்கூடாது என்ற கட்டுப்பாட்டை மீறிய தளபதியின் இந்த பேச்சு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களை திமுகவினர் அவமதித்து பேசுவது இதுதான் முதல் முறை என்பது போல வெகுண்டெழுந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் Selvaperunthagai காங்கிரஸ் கட்சியையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இழிவுபடுத்தி பேசிய திமுக மாவட்ட செயலாளர் தளபதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக தலைவர் MK Stalin இடம் கோரிக்கை வைத்துள்ளார். வாய் புளித்ததோ மாங்கா புளித்ததோ என்ற பழமையான பழமொழியை சுட்டிக்காட்டி தளபதியை கண்டிக்காமல் கண்டித்திருக்கும் காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் தளபதி பேசிய பேச்சுக்கு அவரே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என வினோதமான அறிக்கையை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். கரூரில் இருக்கும் தம்மை மதுரையில் இருக்கும் நீங்கள் எப்படி வம்புக்கிழுக்கலாம் என கிலோமீட்டரை கணக்கிட்டு கொந்தளித்திருக்கும் ஜோதிமணி காங்கிரஸ் கட்சியை இப்படி தொடர்ந்து பொதுவெளியில் அவமதிப்பதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம் என பகிரங்கமான எச்சரிக்கை விடுத்துள்ளார். காங்கிரஸ் கட்சி கேட்கும் தொகுதியை தான் திமுக ஒதுக்கும் என்ற கனவில் மிதக்கும் மாணிக்க தாகூர் இந்த முறை கோத்தளபதியின் தொகுதியான மதுரை வடக்கு தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்க கார்கேவிடம் கோரிக்கை வைப்பேன் என கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த முறை ஒதுக்கிய தொகுதிகளையே குறைக்க வேண்டும் என திமுக முடிவு செய்திருக்கும் நிலையில் திமுக எம்எல்ஏவின் தொகுதியை கேட்பதன் மூலம் மாணிக்கம் தாகூர் தன்னை துணிச்சல் மிக்க தலைவர் என நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. திமுக மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கும் திருச்சி வேலுசாமி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத காங்கிரஸ் கோத்தளபதியின் நியாயமான பேச்சை கண்டிக்க வற்புறுத்துவது ஏன் என்ற விவாதம் திமுகவினருக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் இடையே சமூக வலைதளங்களில் எழத் தொடங்கியுள்ளது. DMK Congress கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் உடையலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் கோத்தளபதியின் பேச்சு அதை விரைவுபடுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. பண்ணையார் மனநிலையில் இருந்து மீண்டு வர வேண்டும் என திமுகவினரும், பெரியண்ணா தோணியில் இருந்து திமுக கீழிறங்கி வர வேண்டும் என காங்கிரசாரும் மாறி மாறி மோதி வருகின்றனர். இதன் மூலம் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினருக்கு குறைவான தொகுதிகளை ஒதுக்குவதோடு அந்த தொகுதிகளிலும் அவர்களை தோற்கடிக்க திமுகவினரே இறங்கி வேலை செய்வார்கள் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் 30,000க்கு கிடைக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட்ல 30% லாபம் வருமா? ஷேர் மார்க்கெட்ல 60% லாபம் உறுதியா? இல்ல பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல 30% லாபமா கிடைக்குமா? ஆனா 100% செக்யூரா சென்னை சிட்டி லிமிட்குள்ள பிளாட் வெறும் 1450 per square feet மட்டும்தான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இப்பவே கால் பண்ணுங்க.